இதெல்லாம் தேவையா? ஏப்பா நீங்க பண்ற அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. குழந்தைகளையும் ஏன் வாட்டி வதைக்கிறீங்க? அவர் நிம்மதியா படிச்சுட்டு இருக்கிறாங்க, அவளையும் விட்டு வைக்கல. சென்னை எழும்பூர் கிறிஸ்டன்சி அரசு அரசு மகளிர் மேல்நிலை பள்ளியில மாணவர் இருக்கையில பா வடிவில போறாராம். இப்ப என்ன, இனிமேல் பள்ளிக்கூடத்துக்கு போனா பா வடிவில நம்முடைய குழந்தைகளை அமர வச்சு கல்வி சொல்லி தராங்களாம். அப்போ அந்த பக்கம் கடைசியா இருக்கிற பிள்ளைங்க கழுத்து பிடிச்சிக்கும், திரும்பி பார்க்கணும், முதுகு வலி வந்துடும். இதெல்லாம் தேவையா? ஏப்பா நீங்க பண்ற அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. குழந்தைகளையும் ஏன் வாட்டி வதைக்கிறீங்க? அவர் நிம்மதியா படிச்சுட்டு இருக்கிறாங்க, அவளையும் விட்டு வைக்கல. அதோட இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மூணு நாள்ல மட்டும் ஏகப்பட்ட பாலியல் சீண்டல், கொஞ்சம் நஞ்சம் இல்ல. எங்க ஓமலூர் பகுதியில நடுநிலை பள்ளியில சில மாணவிகளுக்கு பாலியல் சீண்டல், செங்கல்பட்டுல பாலியல் சீண்டல், நாள்தோறும் பத்திரிகையும் ஊடகத்தையும் திறந்தா இதுதான் செய்தி. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேணுமா? இதுக்கு முடிவு கட்டுகிட்ட தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அண்ணா திமுக ஆட்சியில புதிதாக வேப்பூர் வட்ட தாலுகா ஆபீஸ் திறக்கப்பட்டது. விருதாச்சலம் உளுந்தூர்பேட்டை சாலை தேசிய நெடுஞ்சாலையா தரம் உயர்த்தப்பட்டது. புறவழிச்சாலை அமைச்சர் நல்லூர் நிலநல்லூர் இடையே மணிமுத்தாற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம், வேப்பூர்ல பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. பரவனூர் தொட்டிக்குப்பம் இடையே மணிமுத்தாற்றின் குறுக்கே தடுப்பணை, கடலூர் விருதாச்சலம் சேலம் சாலை தேசிய நெடுஞ்சாலை தரம் உயர்த்தப்பட்டு விருதாச்சலம் நகருக்கு புறவழிச்சாலை உருவாக்கப்பட்டது. விளம்பு விளாம்பூரில் சிப்காட் அமைக்கப்பட்டது. கீழக்குறிச்சி மாளிகை மேடு இடையே மணிமுத்தாற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் கட்டப்பட்டது. பரவனூர் எரமனூர் இடையே மணிமுத்தாறின் குறுக்கே உயர்மட்ட பாலம் கட்டப்பட்டது. வேப்பூரில் வேளாண்மை விற்பனை கூடம் கட்டப்பட்டது. மங்களம்பேட்டையில் மேற் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்கப்பட்டது. இருப்பு மாத்தூர் ஆகிய இடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையம் புதிதாக துவங்கப்பட்டது. மங்களம்பேட்டை இரும்பு ஆகிய இடங்களில் புதிய கால்நடை மருத்துவமனை அமைக்கப்பட்டது. விருதகிரீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. வேப்பூர் இருபத்தி நாலு மணி இயங்கக்கூடிய அவசர சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டது. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல, இதையெல்லாம் செஞ்சேன் செஞ்சேன்னு பேசுறேன்.